Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல கோவா கேங் அப்படிங்கிற ஒரு கேவலமான கேங் இருக்குதுங்க. இந்த கேங்க விஜய் சேதுபதி வீக்கெண்ட் எபிசோட்ல வச்சு பொல பொலான்னு பொளந்தாரு. அப்படியாவது திருந்துவானுங்கன்னு பார்த்தா வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்ச உடனேயே அவங்களோட கேவலமான புத்திகளை காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பாக்குறதுக்கே படு கேவலமா இருக்குது. ஆமாங்க, அதுலயும் குறிப்பா இந்த சௌந்தர்யா எல்லாம் பண்றது இருக்குது, ஐயய்ய கேவலமா இருக்கு. சௌந்தர்யா, நீ சொல்ற மாதிரி தான் நானும் சொல்றேன், நீ பண்றது எல்லாமே கேவலமா இருக்குது. ஆமாங்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது சாட்டர்டே எபிசோட்ல கோவா கேங்க பொளந்து கட்டினாரு. அதே மாதிரி சண்டே எபிசோட்ல ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரையும் பொளந்து கட்டினாரு. காரணம் இல்லாம ஏங்க பொளந்து கட்டினாரு? இவங்க பண்ற கேவலமான வேலைகள் அப்படிதான் இருக்குது. அதாவது சௌந்தர்யா பண்ற அதே வேலையை ஏதாவது ஒரு ஆண் போட்டியாளர் பண்ணிருந்தான் அப்படின்னா அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், அவனை எதுக்காக இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, அவனை எதுக்காக காப்பாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் பொங்கிட்டு வந்திருப்பாங்க. ஆமா தானங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள தர்ஷிகாவை தள்ளி விடுறாங்க, சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க, ராணுவ மண்டைய பொளந்துருவேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. இதெல்லாம் கேவலம் தானே? இதே விஷயத்த ஒரு ஆண் போட்டியாளர் ஒரு பெண்ணை பார்த்து சொல்லியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? ரெட் கார்டு கொடுக்கணும், இதெல்லாம் அநாகரிகம் அப்படிங்கிற மாதிரி பொங்கிருப்பாங்க. ஆமாங்க, இந்த சீசன்ல கூட நடந்துச்சு. சௌந்தர்யாவை ஜெஃப்ரியா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் அவங்களோட குரலை வச்சு மார்க் பண்ணிருந்தாங்க. இதுக்கு எவ்வளவு பேர் பொங்கி இருந்தானுங்க. விஷால் பண்றதெல்லாம் ரொம்பவே கேவலம், அவனுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கணும், பெண்களை இழிவுபடுத்துறான், மார்க் பண்றான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நேத்து ராத்திரி அதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு பொங்குங்கடா. எனக்கு ஒண்ணு மட்டும் தாங்க புரியல, இந்த சௌந்தர்யா என்னத்தை கிழிச்சிட்டானே அவளுக்குன்னு ஒரு கூட்டம் பொங்குது அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. நேத்து கூட வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால ரயான் ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நாய் ஊழ விடுற சத்தம் கேக்குது. ஊ ஊனி நாய் ஊழ விடுற மாதிரி சத்தம் கேக்குது. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்களாம். ஏம்மா நடிக்கிறதா இருந்தாலும் கொஞ்சமாவது ரியாலிட்டியா நடிமா, பச்சையா தெரியுது நீ போலியா நடிக்கிற அப்படிங்கிறது பச்சையா தெரியுது. இவ்வளோ கேவலமா நடிக்கிற, அதையும் கட் பண்ணி போட்டு பாருங்க. சௌந்தர்யா பாவம் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஹோஸ்ட் சரியில்லை, ஹோஸ்ட் சௌந்தர்யாவை மட்டும் தான் டார்கெட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. போங்கடா தற்கொலைகளா, கொஞ்சமாவது லைவ் ஸ்ட்ரீம்லாம் பாருங்கடா. ஆமாங்க, இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. அந்த இடத்துக்கு ஜெஃப்ரி வர்றான். ஜெஃப்ரியே மாதிரி ஒரு கேவலமான ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது போல. அவனை பொறுத்தளவுல அந்த இடத்துல சௌந்தர்யாவை சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களையும் மார்க் பண்றான். ஆமாங்க, சௌந்தர்யாவோட குரலை இழிவுபடுத்துறான் ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி கதர்னீங்கல்ல, இன்னைக்கு அதே கோவா கேங்ல தான் ஜெஃப்ரியும் இருக்கிறான். அந்த இடத்துல அவனை பொறுத்தளவுல தர்ஷிகா மாதிரி, ஆனந்தி மாதிரி, மஞ்சரி மாதிரி, முத்துக்குமரன் மாதிரி, எல்லாரும் மாதிரியும் இமிடேட் பண்ணி அவங்கள கேவலப்படுத்துற மாதிரி ஒரு காமெடி எல்லாம் பண்றான். இத பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு சிரிப்பு வந்துருது. கக்க புக்க கக்க புக்கன்னு சிரிக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்ல, இந்த கோவா கேங் எல்லாமே சேர்ந்து அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி இவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் என்னப்பா உங்களுக்கு? அதனப்பா விஜய் விஷாலும் ஜெஃப்ரியும் பண்ணும்போது மார்க் பண்றாங்க. இதெல்லாம் கேவலமான ஒரு விஷயம். ஒரு ஆள் இல்லாத நேரத்துல அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி இப்படிலாம் பண்ணக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கணும், எல்லோ கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பொங்கிக்கிட்டு இருந்தீங்கல்ல. இந்த இடத்துல கோவா கேங் அதே கேவலமான வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இப்பவும் பொங்குங்கடா, எங்கடா போறீங்க? சௌந்தர்யா மாதிரி ஒரு கேவலமான போட்டியாளர் நான் இதுவரையா பார்த்ததே கிடையாது. ஜூலி எல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல, இந்த அம்மா நூறு ஜூலிக்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு கேவலமா போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறதுல அவ்வளோ ஆனந்தம் இந்த குள்ள நெருக்கி. பார்க்கும்போது நான் செம காண்டானேன். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த கோவா கேங்கோட எச்சத்தனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.